மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இணைந்திருக்கும் நான் சிவராஜா வித்யலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். அமைச்சர்களை கண்காணிக்க நிபுணர்கள் குழு இலங்கையில் முதற்தடையாக அறிமுகம் செய்கிறது அரசாங்கம். தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக குறைந்த அழுத்தம் நாளை உருவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எரிபொருள் சிக்கனமுடைய வாகனம் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் அறிவிப்பு. சங்கங்களுக்கு சந்தா பிடிக்க வேண்டாம் என தொழிலாளர்கள் கோரிக்கை. தலைவர்கள் தேர்தலில் தோற்றதன் எதிரொலி. இந்தியாவை அச்சுறுத்தவே அதானி மீது குற்றச்சாட்டு. ரஷ்ய ஊடகங்கள் பரபரப்பு தகவல் வெளியீடு. தொடர்வது உள்நாட்டுச் செய்தி. இலங்கையில் முதற் தடவையாக அமைச்சுக்களை மேற்பார்வையிடுவதற்கும் ஆலோசனை வழங்குவதற்கும் அரசாங்கம் ஒரு பொறிமுறையை ஸ்தாபிக்க உள்ளது.
இலங்கையில் முதல் தடவையாக அமைச்சுக்களை மேற்பார்வையிடுவதற்கும் ஆலோசனை வழங்குவதற்கும் அரசாங்கம் ஒரு பொறிமுறையை ஸ்தாபித்துள்ளது. அரசாங்கத்தின் கொள்கைகளை அமைச்சுக்கள் முறையாக நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறானதொரு தீர்மானத்திற்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேர்தலுக்கு முன்னர் தேசிய மக்கள் சக்தியின் கொள்கை பிரகடனத்தையும் வரைவையும் செயற்படுத்த வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடாக காணப்படுகிறது. அமைச்சுக்களை கண்காணிப்பதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் துறைசார் வல்லுநர்களும் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். கடந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தி தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் இது பற்றி குறிப்பிட்டுள்ளது. இந்த குழுவினர் அனைத்து அமைச்சுக்களையும் கண்காணிப்பு மற்றும் மேற்பார்வை செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபடுவார்கள். அமைச்சரவை அமைச்சர்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை நிறைவேற்றுவதற்கான வழிகாட்டுதலை வழங்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அரசாங்கம் 22 அமைச்சர்களையும் 29 பிரதி அமைச்சர்களையும் நியமித்துள்ளது. முதலாவது அமைச்சரவையும் ஏற்கனவே ஒன்று கூடியது. இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியில் இருந்த காலத்தில் அமைச்சரவை அமைச்சர்களின் செயற்பாடுகளை கையாள்வதற்கும் கண்காணிப்பு செய்யவும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டிருந்தனர். அந்த குழுவின் நடவடிக்கை ஒரு முறையான ஒழுங்கு விதிகளுக்கமைய நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கவில்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
தொடர்வது வானிலை செய்தி. நாளை தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக குறைந்த அழுத்த பிரதேசம் விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாளை தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக குறைந்த அழுத்த பிரதேசம் விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அடுத்த 2 நாட்களில் அது தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக தாளமுக்கம் வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. அந்த தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையிலும் இரவிலும் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் மற்றும் சப்ரகமுவ தென் மாகாணங்களிலும் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சபரகமுவ மத்திய ஊவா தென் மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளைகளில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளிலும் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 20 தொடக்கம் 30 கிலோமீட்டர் வரை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முல்லைத்தீவிலிருந்து காங்கேசன்துறை, மன்னார் மற்றும் புத்தளம் ஊடாக கொழும்பு வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 45 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் நேரங்களில் கடற்பகுதிகளில் அவ்வப்போது பலமான காற்று வீசுவதுடன் அக்கடற்பிரதேசங்களில் மிகவும் கொந்தளிப்பாகவும் காணப்படும்.
அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சிக்கனமாக எரிபொருள் பயன்படுத்தக்கூடிய வாகனம் ஒன்று வழங்கப்படும் என நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
විශේෂයෙන් ඔබ දන්නවා පහුගිය මහමැතිවරණයේදී මේ රටේ ජනතාව ජාතික ජනබලවේගය
அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் சிக்கனமாக எரிபொருள் பயன்படுத்தக்கூடிய வாகனம் ஒன்றை வழங்கப்படும் என நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
මේ අවස්ථාවේදී ජාතික ජනබලවේගය විදිහට මේ රටේ ජනතාව
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பதவிக்காலம் முடியும் வரை அந்த வாகனத்தை பயன்படுத்தி மக்கள் சேவையை மேற்கொள்ளுமாறு அமைச்சர் ஆனந்த விஜயபால குறிப்பிட்டுள்ளார்.
දහන වතර තමා මේ රටේ
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு சொகுசு வாகனங்கள் வழங்கப்படாது எனவும் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார்.
මේ රටට යුක්තිය ගේන පොරොන්දුව, මේ රටට සාධාරණත්වය ලබා දෙනවා කියන පොරොන්දුව.
மக்களின் வரி பணம் விரயமாவதை குறைக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார்.
ඉතින් මම මේ වෙලාවේ සතුටු වෙනවා. මේ රටේ නීති ආධිපත්‍යය ස්ථාපිත කරන්න අවශ්‍යයි. මේ රටට යුක්තිය ගේන්න අවශ්‍යයි. මේ රටට සාධාරණත්වය මේ බිමේ නිර්මාණය කරන්න අවශ්‍යයි.
திருகோணமலை மாவட்ட செயலகம் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் வெள்ள அனர்த்த முன்னாயத்த மாவட்ட குழு கூட்டமானது நேற்று நடைபெற்றது.
திருகோணமலை மாவட்ட செயலகம் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் வெள்ள அனர்த்த முன்னாயத்த மாவட்ட குழு கூட்டமானது நேற்று நடைபெற்றது. இந்த கூட்டமானது மாவட்ட அரசாங்க அதிபர் சாமிந்த ஹெட்டியாரச்சி தலைமையில் நடைபெற்றது. வருடாந்தம் நவம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை இடம்பெறும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் திருகோணமலை மாவட்டத்தில் குறிப்பிட்ட பிரதேசங்களில் வெள்ள நிலைமைகள் தொடர்ச்சியாக காணப்படுகின்றன. கூடுதலாக தற்போது நிலவும் இரண்டாவது பருவமழை காலநிலையானது ஏற்கனவே திருகோணமலை மாவட்டத்தில் குறிப்பிடத்தக்க வெள்ள அபாயத்தை அதிகரித்துள்ளது. இந்த பின்னணியில் மழைக்கால அனர்த்தங்களினால் பொதுமக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதற்கு முன்னோட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பாக பிரதேச ரீதியாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் குகதாஸ் சுகுணதாசனால் கலந்துரையாடப்பட்டது. இதன்போது மாவட்ட பிரதேச செயலாளர்கள், மாவட்ட அரசு திணைக்கள பிரதானிகள், உள்ளூராட்சி மன்ற உத்தியோகத்தர்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதானிகள், முப்படையினர் மற்றும் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
புதிய ஜனநாயக முன்னணியின் கூட்டணி கட்சிகளுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டதாக தெரிவிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்கவின் கூற்றுக்கு ஐக்கிய தேசிய கட்சி மறுப்பு தெரிவித்துள்ளது.
புதிய ஜனநாயக முன்னணியின் கூட்டணி கட்சிகளுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டதாக தெரிவிக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்கவின் கூற்றுக்கு ஐக்கிய தேசிய கட்சி மறுப்பு தெரிவித்துள்ளது. பொது தேர்தலின் போது புதிய ஜனநாயக முன்னணி சார்பில் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட கூட்டணி கட்சி வேட்பாளர்களுடன் ஐக்கிய தேசிய கட்சி தேசிய பட்டியல் இட ஒதுக்கீடு வழங்குவது தொடர்பில் ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டதாக ரவி கருணாநாயக்க தெரிவித்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். தேர்தலில் வெற்றி பெற்ற தேசிய பட்டியல் உறுப்பினர்களுக்கான வேட்பாளர்களை தீர்மானிப்பதற்காக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் கடந்த 16ஆம் திகதி புதிய ஜனநாயக முன்னணியின் கூட்டணி கட்சிகளின் தலைவர்களுக்கிடையில் கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் கடந்த 19ஆம் திகதி மீண்டும் கூடி இறுதி முடிவு எடுக்க தீர்மானிக்கப்பட்டதுடன் புதிய ஜனநாயக முன்னணியுடன் செய்து கொண்ட தேர்தல் ஒப்பந்தத்தின் பிரதியும் சமர்ப்பிக்கப்படவிருந்தது. இந்த நிலையில் புதிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் ஷியாமலா பெரேரா ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்த போது ரவி கருணாநாயக்கவின் பெயரை பரிந்துரைக்குமாறு வலியுறுத்தியுள்ளார். எனினும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். அதனால் 19ஆம் தேதி நடைபெறவிருந்த கூட்டத்திற்கு முன்னரே ரவி கருணாநாயக்கவின் பெயரை முன்மொழிந்து கட்சியின் செயலாளர் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு வர்த்தமானியில் வெளியிடுவதற்கான கடிதத்தை அனுப்பி வைத்துள்ளார். இது தேசிய பட்டியல் உறுப்பினர்களுக்கு பாரியளவு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாக வஜிர அபேவர்த்தன தனது அறிக்கையில் விளக்கமளித்துள்ளார். தேர்தல் ஒப்பந்தத்தின் நகல் 19ஆம் தேதி கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாகவும் ஆனால் மூலப்பிரதியின் சில பக்கங்கள் காணவில்லை என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. தேசிய பட்டியலில் எவரையும் முன்னிறுத்துவதற்கு புதிய ஜனநாயக முன்னணிக்கு உரிமை இல்லை என்று கூறிய வஜிர அபேவர்த்தன ஏற்கனவே எட்டப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்திற்கு முரணாக ஷியாமலா பெரேரா செயல்பட்டதாக கூறினார். ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினர் என்ற வகையில் நியமிக்கப்பட்டுள்ள 4 பேர் கொண்ட குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைவாக ரவி கருணாநாயக்கவிற்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
இடைவேளையின் பின் மீண்டும் செய்திகள் தொடரும்.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
LB run உதான சீசன் 3 கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
லக்ஸ் ஒரு கட்டி தற்போது விலை குறைக்கப்பட்டுள்ளது. 10 ரூபாய் சேமிப்புடன் 100 கிராம் சவர்க்காரம் 165 ரூபாய் மாத்திரம்.
பாரு உலோகம் கழிவுகள் நச்சுக்கள் பாயில் செய்யறதால இல்லாம போகாது.
ஆரோ தொழில்நுட்பத்தில் 7 படிமுறைகளில் சுத்திகரித்து கொதித்தாரிய நீரை விட தூய நீரை தரும் யூனிலிவர் பியூரேட்.
ஹாய் அப்பா.
என்ன சாம்ப், இன்னைக்கு நல்லா விளையாடுனீங்களா?
நம்ப முடியலையா?
அங்க இங்க பட்டா என்ன, விளையாடலாம் விருப்பம் போல. கடும் கரைகள் ஆனா என்ன, விளையாடலாம் எப்பவும் போல.
சந்தேகமே இல்ல.
உலர்ந்த கடும் கரைகளுக்கு புதிய சர்ஃப் எக்ஸல் மேட்டிக் SPP தொழில்நுட்பத்தில் முதல் மிஷின் வாஷிலேயே உலர்ந்த கடும் கரைகள் இல்லாமல் போகும்.
இவ்வளவு கிளீனா?
நம்ப முடியலையா?
புதிய சர்ஃப் எக்ஸல் மேட்டிக்.
எல்பி தங்க கொடுக்கல் வாங்கலில் பரிசுகள் கோடிக்கணக்கில்.
LB run உதான சீசன் 3 கொடுக்கல் வாங்கல் செய்யும் அனைவரும் கோடி ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலிகள் மற்றும் வீட்டு உபகரணங்களை வெல்லுங்கள்.
இடைவேளையின் பின் செய்திகள் தொடர்கிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ஏறாவூர் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் SM Nalin நியமிக்கப்பட்டுள்ளார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ஏறாவூர் நகரசபையின் முன்னாள் தவிசாளர் SM Naleem நியமிக்கப்பட்டுள்ளார். நடந்து முடிந்த பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி 2 தேசிய பட்டியல் உறுப்புரிமையை பெற்றுக் கொண்டது. கடந்த 14ஆம் தேதி நடைபெற்ற தேர்தலில் 87,038 வாக்குகளை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கரையோர ரயில் சேவைகள் தாமதமடைந்துள்ளன.
தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கரையோர ரயில் சேவைகள் தாமதமடைந்துள்ளன. காலியிலிருந்து கல்கிசை நோக்கி பயணித்த ரயில் இன்று காலை புச புகையிரத நிலையத்துக்கு அருகில் இயந்திர கோளாறுக்கு உள்ளாகியுள்ளது. இதன் காரணமாக இன்று காலை முதல் கரையோர ரயில் சேவைகள் தாமதமடைந்துள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
சிங்களம் மற்றும் தமிழ் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதல் கட்டம் நிறைவடைவதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது.
அரச தனியார் பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணைக்கான முதல் கட்டம் இன்றுடன் நிறைவடைகின்றது. அந்த பாடசாலைகளுக்கு இன்று முதல் விடுமுறை வழங்கப்படுகின்றது. முஸ்லிம் பாடசாலைகளின் மூன்றாம் தவணைக்கான முதல் கட்டம் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி நிறைவடைகின்றது. அனைத்து பாடசாலைகளிலும் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் 2ஆம் தேதி ஆரம்பமாகும்.
ருஹுணு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிப்புறக்கணிப்பு இன்று 4வது நாளாகவும் தொடர்கின்றது.
உருகுணு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் பணிப்புறக்கணிப்பு இன்று 4வது நாளாகவும் தொடர்கின்றது. உருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரை அப்பதவியிலிருந்து நீக்குமாறு கோரி கல்விசாரா ஊழியர்கள் கடந்த 19ஆம் தேதி பணிப்புறக்கணிப்பை ஆரம்பித்தனர். இதேவேளை பல்கலைக்கழக தொழிற்சங்க கூட்டமைப்பு, பல்கலைக்கழக ஆசிரியர் தொழிற்சங்க கூட்டமைப்பு மற்றும் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றிணைந்து பிரதமர் ஹரிணி அமரசூரியவுடன் அண்மையில் இந்த விடயம் தொடர்பில் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளனர். கலந்துரையாடலின் பின்னர் சாதகமான தீர்வு கிடைக்கும் என நம்புவதாக அவர்கள் தெரிவித்தனர். எனினும் பல்கலைக்கழக துணைவேந்தரை அப்பதவியிலிருந்து தற்காலிகமாக நீக்கும் வரை தனது தொழில் நடவடிக்கையை கைவிடப் போவதில்லை என பல்கலைக்கழக தொழிற்சங்கங்களின் கூட்டுக்குழுவின் இணைத் தலைவர் தம்மிக எஸ் பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உருகுணு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரை பதவி நீக்கம் செய்யக்கோரி பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் கல்வி அமைச்சுக்கு முன்பாக அடையாள பேரணியொன்றில் நேற்று ஈடுபட்டது. பின்னர் அமைச்சின் செயலாளரை சந்தித்து பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடியதாக பல்கலைக்கழகங்கள் மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது.
வெளிநாட்டில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு வழங்கப்பட்ட 1000 வாகன உரிமங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
வெளிநாட்டில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கு வழங்கப்பட்ட 1000 வாகன உரிமங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட உரிமங்களே இவ்வாறு முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக கணக்காய்வாளர் நாயகம் WPC Wickramaratne கூறுகிறார். தகுதியுடைய பல வெளிநாட்டு பணியாளர்களுக்கு இந்த அனுமதி பத்திரங்கள் கிடைக்கவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கத்தினால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வேலை திட்டத்தில் விசேட கணக்காய்வு அறிக்கை அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கை உரிய நேரத்தில் பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படும் எனவும் கணக்காய்வாளர் நாயகம் WPC Wickramaratne மேலும் தெரிவித்துள்ளார்.
தோட்ட தொழிலாளர்கள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முதல் சந்தா பணம் அறவிட வேண்டாம் என தோட்ட நிர்வாகிகளிடம் கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளனர்.
தோட்ட தொழிலாளர்கள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் முதல் சந்தா பணம் அறவிட வேண்டாம் என தோட்ட நிர்வாகிகளிடம் கோரிக்கையொன்றை முன்வைத்துள்ளனர். மலையகத்தில் உள்ள தொழிற்சங்கங்கள் மாதாந்தம் தோட்ட தொழிலாளர்களிடம் சந்தா பணத்தை காலாகாலமாக அறவிட்டு வருகின்றன. மலையக தோட்டப்புற பகுதிகளை பிரதிநிதித்துவம் செய்யும் அரசியல் கட்சிகள் கடந்த பொது தேர்தலில் படுதோல்வி அடைந்துள்ளன. இதனால் தோட்ட தொழிலாளர்கள் தமது சம்பளத்தில் வசூலிக்கும் சந்தா பணத்தை நிறுத்துமாறு தோட்ட நிர்வாகிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். தேர்தலில் தோல்வியடைந்த தொழிற்சங்க தலைவர்கள் அதிகாரத்தில் இருந்த காலத்தில் தமக்கு எவ்வித நலன்புரி திட்டங்களையும் மேற்கொள்ளவில்லை என தொழிலாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். மாதாந்தம் 250 ரூபாய் முதல் 330 ரூபாய் வெவ்வேறு தொகையின் கீழ் பல தொழிற்சங்கங்கள் வசூலித்து வருகின்றன.
இந்த அங்கத்துவ கட்டணத்தை வசூலிக்க வேண்டாம் எனவும் தோட்ட நிர்வாகிகளிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. 6 மாதங்களுக்கு ஒருமுறை தொழிற்சங்கங்கள் தோட்ட தொழிலாளர்கள் அங்கத்தவர்களாக இணைக்கப்படுகின்றனர். 2025ஆம் ஆண்டின் முதல் 6 மாதங்களுக்காக அங்கத்தவர்களை இணைத்துக் கொள்வதற்காக அந்த தொழிற்சங்கங்களால் வழங்கப்படும் விண்ணப்ப பத்திரங்கள் நிரப்பாமல் இருப்பதற்கு தீர்மானித்துள்ளனர். மாதாந்தம் வழங்கும் அங்கத்துவ கட்டணத்துக்கு அந்த தொழிற்சங்கங்கள் ரசீதுகளை வழங்குவதில்லை எனவும் அது தொடர்பான அறிக்கைகள் சமர்ப்பிப்பதில்லை எனவும் தோட்ட தொழிலாளர்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
தொடர்வது சர்வதேச செய்தி.